நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை. உண்மையின் உறவினில் நாளுமே வளர தமது அருளை நமக்கு தருகின்றார் என்னாலுமே. நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை. வறண்ட பூமி வான்மழையை காண செய்பவர், வரமளித்து வாழ்வினிலே இனிமை சேர்ப்பவர், நீதியோடு யாவருக்கும் தீர்ப்பளிப்பவர், நீதியோடு யாவருக்கும் தீர்ப்பளிப்பவர், பாவி கூட வருந்தும் போது மன்னித்தருள்பவர், இரக்கமுள்ளவர், இனிமையானவர், என்றும் என்றும் மாறாமல் அன்பு செய்பவர். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே. நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை. காடு கழனி வயலை எல்லாம் விளைய செய்பவர், நாடு வீடு போற்ற நம்மை மகிழ செய்பவர், ஏழை ஜனம் காக்க இந்த பூமி வந்தவர், ஏழை ஜனம் காக்க இந்த பூமி வந்தவர், வாழையடி வாழையாக வாழ வைப்பவர், இரக்கமுள்ளவர், இனிமையானவர், இன்றும் என்று மாறாமல் அன்பு செய்பவர். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே. நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனே. உண்மையின் உறவினில் நாளுமே வளர தமது அருளை நமக்கு தருகின்றார் என்னாலுமே. நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை.
I have seen the Lord. யோவான் 20:18. நான் ஆண்டவரை கண்டேன். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, அன்பரை தேடும் அன்பு என்று புனித மரிய மதலேன் திருவிழாவை கொண்டாடுகிறோம். இயேசுவை அதிகமாக அன்பு செய்தவர் தன் பாவங்களுக்கு கழுவாயாக பரிகாரமாக பகிரங்கமான இடத்தில் இயேசுவின் காலடியில் விழுந்து அவருடைய கால்களில் விலை மதிப்பு மிக்க நறுமண தைலத்தால் அபிஷேகம் செய்து தன் கூந்தலால் துடைத்தார் என்று நற்செய்தியில் பார்க்கிறோம். ஆக இவர் அதிகமாக அன்பு செய்ததால் இவருக்கு அதிகமாக மன்னிக்கப்பட்டது என்று ஆண்டவர் கூறியதை உயிர்த்த பிறகு கொடுத்த முதல் காட்சியில், வழியில் என்ன கண்டாய் மரியே, பாஸ்கா அந்த புகழுரை பாடல், அதில் சொல்லப்படுவது நான் கண்டேன், என் மீட்பரை கண்டேன் என்று மகிழ்ச்சியுடன் கூறுவார். தேவதாய்க்கு அடுத்து இந்த மரிய மதலேனாள் அந்த இறை பரவசத்தை உணர்ந்தவர். To love and listen. Not everyone is gifted to teach and to preach. Not everyone has a gift of words, but everyone has a gift of being present, of choosing to take the time to be with someone. எல்லோருக்கும் சொல்லிக் கொடுக்கவும் அல்லது போதிக்கவும் திறமைகள் கொடுக்கப்படுவதில்லை. அதே போன்று வார்த்தைகளை பிரயோகிக்கின்ற வல்லமையை எல்லோரும் பெறுவதில்லை. ஆனால் எல்லோருக்கும் கிடைத்த ஒரு வெகுமதி என்னவென்றால் அருகிலே இருப்பது. உடனிருப்பு, உபசரிப்பு அல்ல. உடனிருப்பு என்பது எல்லோராலும் முடியும். ஆகவே செபிப்பதற்காக புத்தகங்களோ அல்லது திறமைகளோ வார்த்தை ஜாலங்களோ தேவையில்லை. ஆண்டவரிடம் வந்து அமர்ந்து, அவருடைய பாதத்தில் அமர்ந்து அந்த பிரசன்னம் ஒன்றே போதும். இதைத்தான் குறைதார் ஒரு வயதான அம்மையாரிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். அந்த அம்மையார் தினமும் வந்து ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபித்து செல்பவர்.
செபங்களோ அல்லது ஜெபிப்பது எப்படியோ என்று தெரியாத ஒரு பேர் வழி. ஆனால் ஆண்டவர் என்னை பார்க்கிறார், நான் அவரை பார்க்கிறேன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய சித்தாந்தம். Being present, of choosing to take the time to be with someone. அவரோடு இருக்கக்கூடிய நேரத்தை கொடுத்தல். கடவுளே, கொஞ்ச நேரமாயினும் உன் விழிகள் கலக்கட்டும் என் விழிகளுடன். ஆண்டவரை உற்று பாருங்கள், உயர்த்தப்பட்டவரை உற்று நோக்குங்கள் என்று சொல்லப்படுகிறது. இயேசுவின் விழிகளுக்குத்தான் எத்தனை ஆற்றல்! ஆண்டவர் திரும்பி பேதுருவை கூர்ந்து நோக்கினார். அண்ணாந்து பார்த்தவரிடம், சக்கேயு, விரைவாய் இறங்கி வாரும். இவரெல்லாம் இயேசுவின் பார்வை. யாருக்கெல்லாம் இரக்கம் தேவையோ அவர்களுக்கு தன் பார்வையினால் இரக்கத்தை கொடுக்கிறார். தெய்வத்தை நான் பார்க்கிறேன், என்னை அவர் பார்க்கிறார் என்ற ஒரு ஆத்மீக திருப்தி இறைவனை பார்க்கும் பொழுது, பார்த்து ஜெபிக்கும் பொழுது ஏற்படுகிறது. Behold his heart which has loved us so much என்று இயேசுவின் திருஇருதயம் காட்சி கொடுத்த மார்கரெட் மரி ஆலக்கா கூறுவார். Lord Jesus, may I never fail to recognize your voice nor lose sight of your presence in your saving word. ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கொடுக்கின்ற அந்த உத்வேகம், உறுதிப்பாடு, அவரை நாம் உற்று நோக்கி அதன் வழியாக ஆற்றல் பெற்று நாமும் வளர வேண்டும், பிறருக்கும் அதை கொடுக்க வேண்டும். ஆக இன்றைய புனிதை மரிய மதலேன் எவ்வாறு துணிவாக எல்லோர் முன்னிலையிலும் சென்று தன் அன்பை பிரகடனப்படுத்தினார். தன் அன்பை வெளிக்காட்ட ஒரு சிறந்த வழியை தேடி எல்லோர் முன்னிலையிலும் அதை பகிரங்கமாக காட்டினார். என்று நாம் அதை வெளிக்காட்ட தயங்குகிறோம், மயங்குகிறோம், வெட்கப்படுகிறோம், முன்வர மறுக்கிறோம். இத்தகைய இன்ஹிபிஷன்ஸ் என்று சொல்லக்கூடியவைகள் நம்மிடமிருந்து அகன்று ஆண்டவருக்காக வாழ, ஆண்டவருக்காக உழைக்க, ஆண்டவர் செயல்களை செய்வதற்கு அவருடைய அருள் ஆசிரை ஜெபிப்போம். முழந்தாள் இருப்போம். ஆண்டவராய் இயேசுவே, எப்போதும் உன் குரலை கேட்க தவறாமலும் என் வாழ்வில் உம் வாழ்வளிக்கும் வார்த்தையின் பிரசன்னத்தை காண தவறாமலும் இருப்பேனாக. நீர் எமக்காக உயர்த்தப்பட்டீர். சிலுவை மரத்தில் உயர்த்தப்பட்டு இந்த பாவத்தின் தோஷத்தை போக்கினீர். இந்த மீட்பை பிறருக்கும் பகிரக்கூடிய வகையில் எங்கள் உள்ளங்களை தியாகமிக்கதாக, தாராளமிக்கதாக மாற்றியருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென். ஆமென்.
நீயே எந்தன் தெய்வம், நீ இன்றி வேறேது சொந்தம், நீயே எந்தன் தெய்வம்.
ஆயிரம் மனிதரில் என்னை தேடினாய், அன்பினும் சிறகினுள் என்னை மூடினாய்.
என்னை தேடினாய், அன்பினும் சிறகினுள் என்னை மூடினாய். ஆயிரம் மனிதரில் என்னை தேடினாய், அன்பினும் சிறகினுள் என்னை மூடினாய். கண்ணென காத்திட எந்த நெஞ்சில் வா வா, கவலையின்றி நான் வாழ என்னில் எழுந்து வா. நீயே எந்தன் தெய்வம், நீ இன்றி வேறேது சொந்தம், நீயே எந்தன் தெய்வம்.